அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله، نشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان الأليم: أعوذ بالله السميع العليم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله مولانا العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: شعبان شهري، من صام يوم من شهر وجبت له الجنة. صدق الله مولانا العليم. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். பும்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் சஹாபாக்களின் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், நல்லவர்கள் நாதாக்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார்கள் மீதும், குறிப்பாக உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்திற்கு முந்திய மாதம், ரஜபுடைய மாதத்திற்கு பிந்திய மாதம், ஷபானுடைய மாதத்தில் மூன்றாவது பிறையிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமையிலே நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹும்ம பாரிக் ஷஹ்ரி ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ஷாபான் மாதத்தில் நீ பரக்கத்து செய், ரமலானை முழுமையாக பெற்றுக்கொள்ளச் செய் என்ற துவாவோடு நாம் ஆரம்பிப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வணக்கங்கள் புரிவதற்கும் நன்மைகளையும் பரக்கத்துக்களையும் அதிகமாக பெறக்கூடிய மிக முக்கியமான உகந்த மாதம் ஷாபானுடைய மாதம் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஷாபானுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நெடிய விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுவார்கள்.
அமல்கள் செய்வதற்கு மிக உகந்தமான மாதங்களிலே மிக முக்கியமான மாதம் ஷாபான் மாதம் என்பதாக சொன்னார்கள். நல்ல அமல்கள் மிக அதிகமாக செய்யக்கூடிய, ஏராளமாக அமல்களை குவிக்க வேண்டிய அவசியத்திலே இருக்கக்கூடிய மாதம் ஷாபான் மாதம் என்று சொன்னார்கள். ரஜபுக்கு பின்னால், ரமலானுக்கு முன்னால், இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம். இது மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய மாதம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். இந்த மாதத்தை நீங்கள் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சமூகத்திலே நிறைய பேர்கள் ஷாபானுடைய மாதம் வந்து விட்டாலே மிகவும் அசட்டையாக இருக்கிறார்கள் என்பதை பெருமானார் ஹதீஸிலேயே பதிவு செய்கிறார்கள். என் உம்மத்திலே சிலர்கள் ஷாபான் வந்துவிட்டால் மிகவும் பொடுபோக்காக இருக்கிறார்கள். அவர்கள் அமல் செய்வதின் பக்கம் முனைய வேண்டும், அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கும், ரமலானில் அமல்களை பெறுவதற்கும், ரமலானிலே முழுக்க முழுக்க நோன்புகள் வைப்பதற்கும், அமல்கள் உபரியான அமல்கள் செய்வதற்கும் உகந்த மிகப்பெரிய மாதம் ஷாபானுடைய மாதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாதத்திலே அதிகம் நோன்பு இருந்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களிலே அதிகம் நோன்பு இருக்க மாட்டார்கள். ஷாபான் மாதம் வந்துவிட்டால் அதிகம் நோன்பு வைப்பார்கள், சில நாட்கள் நோன்பு வைக்க மாட்டார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷாபான் மாதம் வந்துவிட்டால் நோன்பு வைப்பார்கள், நோன்பை விடவும் மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் ரமலான் மாசம் வந்துவிட்டால், ரமலான் வருவதற்கு முன்னால் ஷாபானுடைய மாதத்திலே நோன்பை விடுவார்கள், ஆனால் தொடர்ந்து விட மாட்டார்கள். நோன்பை வைப்பார்கள், தொடர்ந்து வைக்க மாட்டார்கள். கண்ணியமானவர்களே, இது ஷாபானுடைய மாதம். இந்த மாதத்திலே அதிகம் ரமலானுக்காக வேண்டி நீங்கள் பயிற்சி செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு மாதங்கள் பதினோரு மாதங்கள் நாம் எப்படி வேண்டுமானாலும் நம் வாழ்க்கையிலே அந்த அமல்களை செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். ஷாபான் மாதத்திலே நீங்கள் ரமலானுக்கு தயாரிப்பு செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பின்னால் அதிகம் நோன்பு வைத்த மாதங்களிலே மிக முக்கியமான மாதம் ஷாபானுடைய மாதம் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதங்களிலே தாங்களும் நோன்பு வைத்தார்கள், தங்களுடைய சஹாபாக்களையும் நோன்பு வைக்க சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள் பெருமானார் இடத்திலே, நாயகமே, மற்ற மாதங்களை விட ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் அதிகம் நோன்பு பிடிப்பதற்கு காரணங்கள் என்ன? நீங்கள் ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்புகள் வைக்கிறீர்கள் அல்லவா, அதற்கு என்ன காரணங்கள் என்று பெருமானாரிடத்திலே விசாரிக்கின்ற நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவிடத்திலே நான் நல்லவனாக ஆக வேண்டும், இபாதத்து செய்யக்கூடியவர்களுடைய லிஸ்டிலே நான் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் நோன்பு வைக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். உசாமத் இப்னு சாதுர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நாயகம் இடத்திலே நான் கேட்டேன், நாயகமே, நீங்கள் மற்ற மாதங்களை விட ஷாபானிலே அதிகம் நோன்பு வைக்க காரணம் என்ன என்று அவர்கள் கேட்டார்கள். இப்படி கேட்கின்ற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலான் என்பது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை, அதற்கு முன்னால் ஷாபான் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடையிலும் அதுவும் ஒன்று என்பதாக சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் உம்மத்துமார்களிலே ரஜபுல் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த ஷாபான் மாதத்தில் பொடுபோக்காக இருக்கிறார்கள், அதில் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டியும் இந்த மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாதம் ஷாபானு ஷஹ்ரி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த மாதத்திலே அல்லாஹுவிடத்திலே வருடத்தினுடைய அமல்கள் எல்லாம் என்னிடத்தில் இருந்து உயர்த்தப்படுகிறது. அப்படி உயர்த்தப்படுகின்ற நேரத்தில், என் அமல்கள் உயர்த்தப்படும் நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்திலே அதிகம் நோன்பு வைப்பதற்கு காரணமே என் அமல்கள் அல்லாஹுவிடத்தில் நோன்போடு போய் சேர வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஷாபானுடைய மாதம் எதிர்வரும் ரமலான் மாதத்தின் நோன்பிற்கான பயிற்சி களம் என்று சொன்னார்கள். இந்த ஷாபானுடைய மாதம் வரக்கூடிய ரமலானினுடைய நோன்பு மட்டுமல்ல, ரமலான் மாதத்தில் ஃபரலான கடமைகளுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவு மகத்துவம் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், ஃபரல் அல்லாஹுவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவைகள். ஆனால் அந்த ஃபரல்களிலே சில ஓட்டை உடைசல்கள் இருந்தால் நஃபிலை அல்லாஹ் நம்மிடத்திலே நாடுகிறான். நஃபிலான வணக்கங்கள் இருக்கிறதா அடியானிடத்திலிருந்து அல்லாஹு தாலா ஏறிட்டு பார்க்குகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு இடத்திலே பெருமானார் இப்படி சொன்னார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஃபரலான தொழுகைக்கு முன்னால் சுன்னத்தான தொழுகையை வைத்திருக்கிறான்.
ஃபரலான தொழுகைக்கு முன்னால் சுன்னத்தான தொழுகையை வைத்திருக்கிறான். ஃபரலான தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தான தொழுகையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரமலான் மாதத்திலே நோன்பு வைப்பது ஃபரலான கடமை. அந்த கடமை ஃபரலான நோன்பை வைப்பதை போன்று ஷாபான் மாதத்திலே ரமலானினுடைய முந்திய நோன்புகள் வைப்பது சுன்னத்தான நோன்புகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலானுக்கு பின்னால் ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்புகள் வைக்கிறோம் அல்லவா, அது ரமலானுக்கு பின்னால் உண்டான சுன்னத்துக்கள் என்று சொன்னார்கள். ஃபரலுக்கு முன் சுன்னத்துகளை போன்றும் ஃபரலுக்கு பின் சுன்னத்துகளை போன்றும் ரமலானுக்கு முன் சுன்னத்து ஷாபானுடைய நோன்புகள், ரமலானுடைய பின் சுன்னத்துகள் ஷவ்வாலுடைய நோன்புகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபரலான தொழுகையில் ஏற்படும் குற்றங்களுக்கு குறைகளுக்கும் பதிலமாக அதற்கு பரிகாரமாக நஃபிலை நாடப்படுகிறது, சுன்னத்துக்களை நாடப்படுகிறது. அதே போன்று ஒரு மனிதன் ஃபரலான நோன்புகளிலே இருக்கின்ற உடசல்கள் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி அவனுடைய நஃபிலான நோன்புகள் சுன்னத்தான நோன்புகளை நாடப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்றுதான் ஒரு மனிதன் ஜகாத்து கொடுக்கிறான், ஃபரலான ஜகாத்துக்களை அதிலே நிறைவேற்றப்படுகின்றதிலே ஏதாவது உடைசல்கள் இருந்தால், குறைகள் இருக்குமே ஆனால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்குத்தான் தான தர்மங்கள் சதக்காக்களின் மூலமாக நிவர்த்தி செய்யப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கியாமத் நாளிலே மனிதர்களுடைய அமல்கள் எல்லாம் முதல் முதலாக தொழுகையை கொண்டு வந்து கேட்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா சொன்னார்கள், யுஹாசபு யௌமுல் கியாமா, முதல் முதலிலே அல்லாஹ்விடத்திலே தொழுகையை பற்றி தான் கேட்கப்படும். அந்த தொழுகையிலே அவன் சரியாக இல்லை என்று சொன்னால் அவன் குற்றவாளியாக, அவன் தோல்வி அடைந்து விடுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுகையிலே ஒரு மனிதன் வெற்றி அடைந்து விட்டால் அனைத்திலும் அவன் வெற்றி அடைந்து விடுவான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையினுடைய கேள்வி கணக்கில் தோல்வி அடைந்தால் அனைத்திலும் அவன் தோல்வி அடைந்து விடுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்கள் பராமுகமாக ஷாபானுடைய மாதத்தில் இருப்பதினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் அதிக நோன்புகள் வைத்தார்கள். ஷாபான் மாதத்திலே அதிக நோன்பு வைப்பது மட்டுமல்ல, இந்த நோன்புகள் ரமலானுக்கு பயிற்சி களமாக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு நமக்கு சொல்லி காட்டினார்கள். எனவேதான் நம் முன்னோர்களை நல்லோர்கள் அவர்களை எல்லாம் நாம் பார்க்குகின்ற நேரத்திலே முன்னோர்கள் நல்லோர்கள் அவர்கள் எல்லாம் மக்ரிபுக்கும் அவர்கள் இஷாவிற்கும் இடையிலே அமல்களை செய்வார்கள்.
அதே போன்றுதான் சுபுகுக்கும் இஷ்ராக்குக்கும் இடையிலே அமல்களை செய்வார்கள். இவைகளெல்லாம் எதற்காக வேண்டி செய்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா விடத்திலே நம்முடைய கணக்குகள் ஒப்படைக்கப்படுகின்ற நேரங்களில் வணக்கத்தோடு ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை முன்னோர்கள் பிரியப்பட்டார்கள். அந்த வாழ்க்கையை விருப்பமுள்ள வாழ்க்கைகளாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஷாபான் மாதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் ரமலானுக்கு முன்னால் இருக்கின்ற ஷாபான் மாதத்தில் பராமுகமாக இருக்க வேண்டாம், அதிக அமல்களை கொண்டு ரமலானை நீங்கள் வரவேற்பு செய்யுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மேலும் இறைவின் கடைசி நேரங்களிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தஹஜ்ஜத் தொழுகையிலே இந்த இறைவன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த அடியார்களுக்காக வேண்டி நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறான், நிறைய அவர்களின் பாவங்களை மன்னிக்கிறான், அவன் கேட்குகின்றவைகளை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்ததின் மூலமாக இந்த ஷாபான் மாதத்தில் அதிகம் அமல்களை கொண்டு முனைப்பு செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாகவே எந்த காரியங்களை செய்வதாக இருந்தாலும் நபிகள் நாயகம் துஆவோடு தான் செய்ய செல்வார்கள். பயணம் செய்கிறீர்களா? பயணத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள். பயன் பயணம் செய்யக்கூடிய சஃபர் செய்யக்கூடியவர்களின் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொன்னார்கள். சஃபர் செய்வதாக இருந்தால் நீங்கள் சஃபர் செய்வதற்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்களை தொழுது கொள்ளுங்கள், உங்களுக்கு வருகின்ற ஆபத்துக்களில் இருந்து அது பாதுகாக்கப்படுகிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சஃபரின் தொழுகைகளையும் நமக்கு நன்மையாக ஆக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போன்றுதான் நாம் ரமலானை பயணிக்க போகிறோம். ரமலானை பயணிக்கின்ற நேரத்திலே ரமலானுக்கு முன்னால் நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்தை அமல்களின் மூலமாக பயணிக்க வேண்டும். ரமலான் நமக்கு பின்னால் நிறைய அமல்களை கொட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அந்த அமல்களை சரியாக நாம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னாலே நாம் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இது போன்றுதான் பயணங்களிலே துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, பயணங்களிலே இபாதத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பயணங்களை நாம் செல்லுகின்ற நேரத்திலே இன்றைய காலகட்டங்களிலே சரியான பயணங்களாக நிம்மதியான பயணங்களாக செல்வதென்பது மிக அரிதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஊருக்கு கிளம்புகிறோம் என்று சொன்னால் திரும்பி வீட்டுக்கு வருவோமா என்ற ஒரு உறுதி நிலை நம்மிடத்தில் உறுதி நிலைப்பாடுகள் இல்லாத ஒரு பயணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அவசர உலகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் முந்திக் கொண்டு செல்லக்கூடியவர்கள் எல்லோரும் அவர்கள் அவர்களுடைய அவசரங்களைத்தான் அவர்கள் பயணங்களிலே செய்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு பயணங்கள் நல்ல பயணங்களாக, நிம்மதியான பயணங்களாக, ஆரோக்கியமான பயணங்களாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிலே அல்லாஹுவின் திக்ருகளும் துஆக்களும் அதிலே இருக்குமேயானால் அது நல்ல பயணங்களாக போய் சேர முடியும்.
கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு பயணத்துல போகக்கூடியவர்களுடைய நிலைமைகளை நாம பார்த்தால் அவர்களின் காதுகளிலே அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாடல்கள் கேட்கக்கூடிய இந்த பய இந்த பயணங்கள் இனிமையான பயணங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அசௌகரியமாக அவர்கள் ஏற்படுகின்ற விபத்துகளின் மூலமாக இறந்து போனால் அவர்கள் அல்லாஹுவின் நினைவோடு இறந்தார்களா, அல்லாஹுவை மறந்தவர்களாக இறந்தார்களா என்பதை கொண்டு நாம் சிந்திக்கின்ற ஒரு சூழ்நிலைகள். அந்த நேரத்தில் தௌபா செய்வதற்கு கூட வாய்ப்பு கிடைக்காமல், வாயிலை கலிமாவை சொல்வதற்கு கூட நேரங்கள் கிடைக்காமல் மரணிக்கின்ற தருவாய்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்குகிறோம். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பயணங்களாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்வினுடைய அந்த திக்ருகளின் மூலமாக, துஆக்களின் மூலமாக பயணங்களை ஆரம்பியுங்கள் என்று சொன்னார்கள். கடை வீதிக்கு போனால் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக சொன்னார்கள், கடை வீதிக்கு போனால் கூட நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பதை ஒழுக்க நடைமுறைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய வாய்களிலே நான்காவது கலிமாவை ஓதிக்கொண்டு செல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமாக்களை நீங்கள் ஓதிக்கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள் என்பதுதான் நமக்கு தெரிகிறதே தவிர அதற்கு பின்னால் நமக்கு என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வதில்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பள்ளிக்கு செல்லுங்கள். பள்ளிக்கு உள்ளே செல்லும் பொழுது பெருமானாரின் மீது சலவாத்துக்களை சொல்லுங்கள். பள்ளிக்கு உள்ளே செல்லும் பொழுது அல்லாஹும் அப்தஹலிடி அபுவாப ரஹமத்திக்க என்ற வார்த்தைகளை சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் என்ன? வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அந்த வார்த்தைகள் நாம் செய்கின்ற பயணங்கள், பயணத்தின் மூலமாக உள்ளே பள்ளிக்குள்ளே நாம் பயணிக்கின்ற நேரத்திலே அந்த வார்த்தைகள் என்னுடைய ரஹமத்தின் வாசல்களை திறந்து வை, ரஹமத்தின் வாசல்களை திறந்து வை. ரஹமத்தினுடைய வாசல்கள் திறந்து விட்டால் இந்த உலகத்தில் வேறு ஏதும் நமக்கு தேவையில்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கடை வீதிக்கு நீங்கள் சென்றால் நீங்கள் நான்காம் கலிமாவை ஓதிக்கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே நம்மிடத்தில் இல்லை. கடை வீதிக்கு செல்கிறோம், எங்கே கம்மியாக கிடைக்கும் என்பதை பார்க்கிறோம், எங்கே நாம் எதிலே லாபம் கிடைக்கும் என்று பார்க்கிறோம், எதை செய்தால் நமக்கு நன்மை என்பதாக பார்க்கிறோம். ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஹோல்சேலாக நீங்கள் உங்களுடைய பயணத்தை நடத்தி கொள்ள வேண்டும், உங்களுடைய வியாபாரத்தை ஹோல்சேலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆன்மீகத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் ஹோல்சேலாக நன்மைகளை சம்பாதிக்கலாம் என்று சொன்னார்கள்.
கண்ணியமானவர்களே, நான்காம் கலிமாவை நீங்கள் ஓதி செல்வதால் என்ன கிடைக்கும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹுவின் அல்லாஹுவின் திருநாமங்களாக இருக்கக்கூடிய அந்த கலிமாக்களை நீங்கள் சொல்லுவதால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பத்து லட்சம் நன்மைகளை உங்களுக்கு எழுதுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ். பத்து பா பத்து லட்சம் நன்மை பா நன்மைகள் எழுதப்படுகின்ற அந்த மனிதனுக்கு பத்து லட்ச பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து லட்ச அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுகிறது என்ற விஷயத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருமணி கிரந்தங்களிலே அவர்கள் அறிவித்து காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெறும் வார்த்தைகள் தான், காசுகளை கொடுக்க வேண்டியதில்லை, பத்து லட்சம் கொடுக்க வேண்டியதில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் கலிமாக்களை ஓதுங்கள், அந்த கலிமாக்களின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் பயக்கப்படும், நன்மைகள் கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் நன்மைகள் செய்கிறோம், நன்மைகள் அதிகமா பாவங்கள் அதிகமா என்று நாமே நம் சுய பரிசோதனை செய்து பார்த்தால் தெரியும். ஒரு நாளைக்கு எத்துணை நன்மைகள் செய்திருக்கிறோம், ஒரு நாளைக்கு எத்துணை தீமைகள் செய்திருக்கிறோம் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக வேண்டித்தான் இந்த ஷாபான் மாதம் வந்திருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்வார்கள். நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே மூன்று விதமாக உயர்த்தப்படுகிறது. நம் அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே மூன்று விதமாக அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. அவர்களுடைய அமல்கள் எப்படியெல்லாம் சமர்ப்பிக்கப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஹதீஸ் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய அமல்களும் தினந்தோறும் சமர்ப்பிக்கப்படுகிறது. அவன் செய்யக்கூடிய அமல்கள் காலையிலும் மாலையிலும் அவனுக்காக வேண்டி செய்த அமல்கள் அனைத்தும் மலக்குமார்கள் பதிவு செய்கிறார்கள், அனைத்துமே அவர்கள் ரெக்கார்டு செய்கிறார்கள். பேச்சிலிருந்து, எழுத்திலிருந்து, செய்கையிலிருந்து, நன்மைகளிலிருந்து, தீமைகளிலிருந்து அனைத்துமே இந்த மனிதனுடைய காலை அமல்கள் மாலை அமல்கள் அனைத்தும் பதியப்படுகிறது, அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. இரவு செய்த அமல்கள் பகலில் ஒப்படைக்கப்படுகிறது, பகலில் செய்த அமல்கள் இரவிலே ஒப்படைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல அமல்களாக போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இறைநேசர்கள் எல்லாம், நபிமார்கள் எல்லாம், சஹாபாக்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே காலை நேரங்களிலே சிறிது நேரங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி தியானம் செய்வார்கள், மாலை நேரங்களிலே சிறிது நேரங்களுக்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே தியானம் செய்வார்கள். அதை எப்படி செய்வார்கள்? சூரியன் உதைத்ததற்கு பின்னால், சூரியன் மறைவதற்கு முன்னால், இந்த இரண்டு நேரங்களிலேயும் சுபுவுக்கு பின்னாலும் அசருக்கு பின்னாலும் இந்த அடியார்கள் எல்லாம் அல்லாஹுவை தியானம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும் அதைத்தான் சொல்லுகிறான், காலையிலும் மாலையிலும் என்னை நீங்கள் தியானம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறான். காரணம், உங்களுடைய இரவு அமல்கள் எல்லாம் காலையில் ஒப்படைக்கப்படுகிறது, உங்களுடைய பகல் அமல்கள் எல்லாம் இரவிலே ஒப்படைக்கப்படுகிறது. இவைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை சரிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த ரமலானுக்கு முன்னால் வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது தருணம், அல்லாஹ் நம்முடைய அமல்களை இரண்டாவது தருணமாக எப்படி உயர்த்தி ஏற்றுக்கொள்கிறான். நம்முடைய நல்ல அமல்கள் தீய அமல்கள் இரண்டாவது முறை எப்படி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது என்று சொன்னால், வாரத்தில் இரண்டு நாட்கள், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும். வியாழனிலிருந்து திங்கள் வரை செய்த அமல்கள் திங்கட்கிழமை உயர்த்தப்படுகிறது. திங்களிலிருந்து வியாழன் வரை செய்த அமல்கள் வியாழக்கிழமை உயர்த்தப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குத்தான் சொன்னார்கள், நீங்கள் வாழ்க்கையிலே வாரத்தில் இரண்டு நாட்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் தங்களுடைய வாழ்க்கை அறுபத்தி மூன்று வாழ்க்கை அறுபத்தி மூணு வருடங்கள் வாழ்ந்த அவர்கள் விவரம் தெரிந்ததிலிருந்து நோன்பு வைத்ததிலிருந்து அவர்கள் திங்களும் வியாழனும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இரண்டு தினங்கள் நோன்பு வைப்பதற்கு காரணம் என் அமல்கள் திங்கட்கிழமை உயர்த்தப்படுகிறது. அமல்கள் உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமை என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அந்த அமல்கள் உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ஒரு மனிதனுடைய ஒரு வாரத்தினுடைய கணக்குகள் அல்லாஹுவிடத்திலே ஒப்படைக்கப்படுகின்ற நேரத்தில் நல்ல வணக்கசாலியாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்ல, அப்படி உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் நோன்பாளிகளாக வணக்கசாலிகளாக இருப்பார்களே ஆனால் அவர்களின் பாவங்கள் அழிக்கப்படும், அவர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையிலே சண்டை சச்சரவுகள் இருந்து அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஸ்லிம் கிரந்தங்களிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களை, மூன்றாவது தருணம், ஒரு மனிதனுடைய அமல்கள் மூன்றாவது தருணம் எப்படி உயர்த்தப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே எப்படி அவனுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது என்று பார்க்கின்ற நேரத்திலே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்திலே வருடம் ஒரு முறை அல்லாஹ்விடத்தில் நம் அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. பதினோரு மாதங்கள் அமல் செய்கிறோம். பதினோரு மாதங்கள் அமல் செய்து ஷாபான் மாதத்திலே நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. பதினோரு மாதங்களின் நன்மைகள், தீமைகள், செயல்கள், சொல்கள், வார்த்தைகள், அவர்களின் அசைவுகள், அவர்களின் எல்லா காரியங்களும் பதியப்படுகிறது. கண்காணிப்பு கேமராக்களின் மூலமாக அல்லாஹ் மலக்குமார்களை வைத்து அதை பதிவு செய்கிறான். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நாம் கடைகளில் தான் கண்காணிப்பு கேமராக்களை வைத்து பதிவு செய்யலாம், பள்ளிகளில் தான் வைக்கலாம், அல்லது பொது இடங்களில் வைக்கலாம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான் என்று சொன்னால், இரண்டு புஜங்களின் மேலே வைத்திருக்கிறான் கண்காணிப்பு கேமராவை. ஒன்றும் இல்லை, இவன் மரணித்து விட்டால் அவனுக்கு கபரிலே கூட கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் வருவதற்கு முன்னால் உங்களுடைய காரியங்களினுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது.
பதிவு செய்யப்பட்ட காரியங்கள் அவர்கள் நன்மைகளாக இருந்தாலும் தீமைகளாக இருந்தாலும் இறைவனின் வசம் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷவ்வால் மா ஷாபான் மாதத்திலே நீங்கள் உங்களுடைய அமல்கள் வருட வருடத்தின் அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது. அந்த தருணத்தில் நீங்கள் நோன்பாளியாக இருக்க வேண்டும். அதனால்தான் நான் ஷாபான் மாதத்திலே அதிகம் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால்தான் ஷாபான் மாதம் வந்துவிட்டால் நிறைய நோன்பை வைப்பார்கள், நோன்பை விடவும் செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து வைக்கவும் மாட்டார்கள். ஆனால் அதிகம் அதிகம் அம்மா பெருமானார் மற்ற மாதங்களிலே வைத்த நோன்புகளை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாதத்தில் அதிக நோன்புகளை அவர்கள் நோற்றிருக்கிறார்கள் என்ற ஹதீசுகளிலே நமக்கு ஆதாரங்கள் சொல்லி காட்டப்படுகிறது. அந்த மாதம் உங்களுக்கு பயிற்சி களமான இருக்கக்கூடிய மாதம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது மட்டுமல்லாமல் அதிகம் குர்ஆனோடு தொடர்பு கொள்வார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் வசனங்களை பெருமானார் வாசிப்பார்கள், அதை சிந்திப்பார்கள், செயல்படுவார்கள். இதையே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூமின்களுக்கும் பெருமானார் சொல்லி காட்டினார்கள். அன்பிற்கினியவர்களே, அதே போன்றுதான் ஷாபான் மாதம் வந்துவிட்டால் இந்த மாதங்களிலே நீங்கள் சரியான முறை ஜக்காத்துக்களை நிறைவேற்றி விடுங்கள், சரியான முறையிலே நீங்கள் ஏழை எளியவர்கள் நோன்பு வைப்பதற்கு உதவியாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்பது ஹதீசுகளிலே விளக்கங்களாக சொல்லித் தரப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரக்கூடிய ரமலான் மாதம் மிக சீக்கிரத்தில் இன்னும் இருபத்தி ஏழு நாட்களுக்கு பின்னால் நாம் ரமலானை சந்திக்க இருக்கிறோம். அந்த ரமலானை முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தோடும் உள்ள ஆரோக்கியத்தோடும் ஆன்மீக தந்தையோடு ஆன்மீக சக்தியோடும் நாம் சந்திக்கக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலக முஸ்லிம்களையும் ஆக்கி அருள வேண்டும். வாழும் காலங்கள் எல்லாம் காபாவிற்கு சென்று ஹஜ்ஜுகளையும் உமராக்களையும் தவாஃபுகளையும் செய்யக்கூடியவர்களாக வாழும் காலங்களை நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கின்ற நல்ல பாக்கியசாலிகளாக வாழும் காலங்கள் எல்லாம் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு நடந்து கலிமாவோடு மடியக்கூடிய நல்ல மூமின்களாக முஸ்லிம்களாக இறந்து போவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா வனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.